ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் இருக்கிற குருநாதசாமி கோயில் திருவிழாவை பார்க்குறதுக்கு நானும் என் ஃப்ரெண்டும் பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து வந்திருக்கோங்க. நான் இதாங்க இந்த ஃபஸ்ட் டைம் வந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்கேன். நீங்கள் ஏற்கனவே இந்த கோயிலுக்கு வந்திருந்தீங்கன்னா கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
இது வந்து காமாட்சியம்மன் தேர், பின்னாடி குருநாதர் பெருமாள் தேர், அதுக்கு பின்னாடி குருநாதசாமி தேர்.
எல்லாம் சந்தோஷமா ஜாலியா வருஷத்துக்கு ஒரு டைம் வந்து
ஜாலியா.
எந்த ஊர் இருந்தாலும் சரி, எல்லா ஊர்ல இருந்து பசங்க வருவாங்க, ஜாலியா கொண்டாடுவோம், பயங்கரமா இருக்கும்.
திருவிழா பயங்கரமா இருக்கும், எல்லாரும் என்ஜாய் பண்ணிட்டு போவோம் ஜாலியா.
சரி, ஓகே.
நன்றி.
இது காமாட்சி அம்மன் தேருங்க. இந்த காமாட்சி அம்மன் தேருக்கு பின்னாடி இருக்கிறது பெருமாள் தேர். அந்த பெருமாள் தேருக்கு பின்னாடி இருக்கிறது வந்து குருநாதசாமி தேர். இந்த 3 தேருமே வந்து பார்த்திங்கன்னா வரிசையாக ஒன்றுக்கு ஒன்று பின்னாடி பின்னாடி அப்படியே இருக்குது. அந்த ஒன்று ஒன்றா நவுந்ததுக்கப்புறம் அப்படியே மக்கள் அவங்க கூடயே அப்படியே நவுந்துட்டே வருவாங்க. இது குருநாதசாமியோட மூலவர் கோயிலுங்க. இந்த மூலவர் கோயிலில் பெருமாளையும் காமாட்சி அம்மனையும் துணைக்கு கூட்டிகிட்டு இங்கிருந்து வனக்கோயிலுக்கு வந்து போகிறது தாங்க இந்த தேர் திருவிழாவே. இங்கிருந்து இந்த சாமிங்க ஏன் வனக்கோயிலுக்கு வந்து போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு பெரிய வரலாறே இருக்குங்க. அதை போக போக சொல்கிறேன். குருன்னா ஈஸ்வரனுங்க, நாதன்னா முருகன். அப்பனுக்கே பாடம் கற்றுக் கொடுத்த முருகன் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்படி அப்பாவும் மகனும் சேர்ந்து இருந்த ஒரே சிலையை வந்து நம்ம குருநாத சுவாமி அப்படின்னு வந்து சொல்கிறோங்க. குருநாத சுவாமியோட வனக்கோயில் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குங்க. அதாவது புதுப்பாளையத்துலேருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து அந்த வனக்கோயில் வந்து இருக்குங்க. இங்கிருந்து இந்த தேரை வந்து கொண்டு போவாங்க. இதை பார்க்குறதுக்கே லட்சக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு ஊர்லேருந்தும் பார்த்தீங்கன்னா இந்த திருவிழா அப்போ கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் வந்துடுவாங்க. இந்த ஊருக்குள்ளே நான் என்ட்ரு ஆனதுமே என்ட்ரன்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கடைகள் தாங்க. 5 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கடைகள் நிறைய இருந்துச்சு. அதாவது திருவிழா கடைகள். அதை பார்த்தோன்னே நான் வந்து என்ன நினச்சேன்னா, கோயில் வந்து ரொம்ப தூரம் இல்லை, கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது அப்படின்னு நினச்சேன். கோயில் இருக்கிற 5 கிலோமீட்டருக்கு முன்னாடியே கடை பொருள் காட்சின்னு சும்மா பட்டையை கிளப்பியிருப்பாங்கங்க. தேரோட வெயிட்டு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நிறுத்தி நிறுத்தி ஒரு ஒரு ஸ்டாப்லேயும் வந்து நிறுத்தி நிறுத்தி கொண்டு போகிறாங்கங்க. இப்போ வந்து பெருமாளோட தேரையும் காமாட்சி அம்மனோட தேரையும் வந்து கொண்டு போனதுக்கப்புறமா இப்போ கடைசியாக வந்து கொண்டு வர்றது குருநாத சாமியோட தேருங்க. இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி நிறுத்தி கொண்டு போவாங்க.
இந்த கோயிலில் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் வந்து இல்லைங்க. அதனால் நாம தான் வந்து நம்ம வண்டியை வந்து பத்திரமா பார்த்துக்கணும். அதனால் நம்ம கொஞ்சம் கவனமாகவே இருங்க. அடுத்தது குருநாதசாமி ஏன் வந்து இந்த வனக்கோயிலுக்கு வந்து வராரு அப்படிங்கிற வரலாறை வந்து சொல்லிட்டுமா? இதுதான் கரெக்டான டைமாக இருக்கும். ஏன்னா அந்த வனக்கோயிலுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இதுதான் வந்து குருநாதசாமியோட வனக்கோயில். காமாட்சி அம்மன் தவம் இருக்கிறதுக்காக புதுப்பாளையத்திலிருந்து மேற்கு சைடில் 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற இந்த வனத்தை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்கங்க. அப்போது காமாட்சி அம்மன் தவத்தில் இருந்தபோது அந்த உத்தண்ட முனிராயன் அப்படிங்கிறவர் அந்த தவத்தை வந்து தடுத்து நிறுத்துறாரு. இந்த செய்தியை வந்து கேட்ட குருநாதசாமி தன்னோட சீடரான அகோர வீரபத்ரனை வந்து அனுப்புகிறாருங்க. எதுக்குன்னா முனிராயனை வந்து தடுத்து நிறுத்துறதுக்காக. அப்போது அகோர வீரபத்ரனுக்கும் முனிராயனுக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சண்டை நடக்குது. இந்த சண்டையை வந்து தெரிஞ்சுக்கிட்ட குருநாத சுவாமி அந்த இடத்துக்கு வந்து வராருங்க. இந்த சண்டையை வந்து பார்த்த குருநாதசாமி உடனே வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா வீரபத்ரன் கிட்ட வந்து அவரோட கைகாலை வந்து வெட்ட சொல்கிறாரு. அதே மாதிரி அவங்களும் வந்து கைகாலை வந்து பார்த்திங்கன்னா அவரோட முனிராயனோட கைகாலை வந்து வெட்டிடுறாங்க. கைகாலை வெட்டினோடனேயுமே குருநாதசாமி அந்த முனிராயனோட தலையை வந்து பார்த்திங்கன்னா வெட்டிடுறாருங்க. முனிராயன் வந்து ஏன் இந்த இதை வந்து பண்ணார் அப்படிங்கிறது என்ன காரணம்னா, அவரோட பூர்வ ஜென்மம் வந்து ஒரு சாபத்தினால வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து அவர் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் வந்து தள்ளப்பட்டாருங்க. முனிராயனை வீரபத்ரனும் அப்புறம் குருநாதசாமியும் கொன்னதுனால அவரோட சாபம் வந்து அவரை விட்டு நீங்குதுங்க. முனிராயனோட சாபம் வந்து நீங்கினதுனால குருநாதசாமி கிட்டையும் அகோர வீரபத்ரர்கிட்டையும் அவர் வந்து வணங்கி நிற்கிறாருங்க. இதனால் குருநாதசாமி வந்து என்ன சொல்கிறாருன்னா, என்னோட பக்தர்கள் கொடுக்குற எல்லா பலியுமே முனிராயனுக்கே சேரும் அப்படின்னு சொல்லி வழக்கத்தில் வர மாதிரி வந்து சொல்லியிருக்காருங்க. இதனாலேயே நிறையா பக்தர்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே பொங்கல் வச்சு வழிபாடு நடத்தி கெடா வெட்டி அப்புறம் சேவல் அறுத்தும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாமிக்கு வந்து படைச்சிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்கங்க.
இந்த கோயிலுக்கு வந்து வரதுக்கு கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைய பஸ் ஃபெசிலிட்டிஸ் வந்து விட்டுருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து எந்த டைமுக்கு வேணாலும் இந்த இடத்து கோயிலுக்கு வந்து வந்துட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய கடைகள் வந்து இந்த கோயிலில் வந்து இருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் திருவிழா வந்து நடக்கும். ஆசியாவிலேயே மிகப்பெரிய வந்து குதிரை சந்தை, மாட்டு சந்தை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நடந்துட்டு இருக்குங்க. இந்த இடத்துல வகை வகையான குதிரைகள் வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கிருந்தோ மக்கள் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதை வாங்குறதும் விற்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இப்போ வாடிக்கையில் இருக்குது. நீங்களும் வந்து வாங்கணும் அப்படின்னா இங்கே ஒரு டைமாவது வந்து இங்கே சுற்றி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சதை வந்து வாங்கிட்டு போங்க. இங்கே மிகப்பெரிய பொருட்காட்சி வேறு நடக்குதுங்க. இந்த இடத்துல எங்கே பார்த்தாலும் ராட்டினம், கொலாம்பஸ்ன்னு சொல்லி எக்கச்சக்க வந்து விளையாட்டுல பொருள்லாம் வச்சுருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா தாராளமாக இந்த இடத்துல வந்து உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். உங்கள் குழந்தைங்க, வீட்டில் இருக்கிற வந்து பெரியவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சுற்றி பார்க்குற மாதிரி நிறையா கடைகள் இருக்குங்க. என்ன வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு 5 கிலோமீட்டருக்கு பக்கமாகவே கோயில் இருக்கிற தூரத்தை விடவே கடை இருக்கிற தூரம் தான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் கவலையே பட தேவையில்லை. நீங்கள் எங்கெங்கேயோ தேடி வந்து அலையிற வந்து வாங்குற பொருள் கூட இங்கே ஈஸியாக வந்து வாங்கிட்டு போகலாம். ஸோ இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைமாவது வந்து வந்துட்டு போங்க. மாதம் ஃபுல்லாக வந்து இந்த ஃபெஸ்டிவல் வந்து நடக்கும். மறக்காமல் மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. Thank you.